ஹாய் மக்களே வணக்கம். இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா, சென்னையிலிருந்து சுமார் 700 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிற தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான சுற்றுலா இடங்களில் ஒன்றான கன்னியாகுமரிக்கு தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். நாங்க சென்னையிலிருந்து நைட்டு 12 மணிக்கு கிளம்பி தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூர் போயிட்டு அங்க இருக்கிற முருகப்பெருமான சாமி கும்பிட்டு அப்புறம் தான் கன்னியாகுமரிக்கு போனோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.
நாங்க வந்து சென்னையிலேருந்து கிளம்புனோம். ஒரு மிட் நைட்ல கிளம்புனோம். அப்புறமா வந்து சென்னை, திருச்சி, மதுரை, மதுரையிலேருந்து தூத்துக்குடி பக்கமா திரும்பிட்டோம் ரூட்டு. தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா, நாங்க ஒரு இயர்லி மார்னிங் ரீச் பண்ணும்போதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இதெல்லாம் தூத்துக்குடி தானே?
ரொம்ப இயர்லி இல்ல. ஒரு 10, 11 மணிக்கு மேல. இதோ பாருங்க தூத்துக்குடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா, உப்பளம். உப்பு வயல்னு சொல்லுவாங்க இத வந்து எங்க ஊர் பக்கம். உப்பு வயல் அப்டின்னா, உப்ப வந்து பாத்தி கட்டி அதுல உப்பு உற்பத்தி பண்ற இடம் இதுதான். தூத்துக்குடி போனீங்க அப்டின்னா, அதோட 2 பக்கமும் பார்த்தீங்கன்னா, உப்பளங்கள் நெறையவே இருக்கும். வாய்க்கால் மூலமா தண்ணிய கடல் தண்ணிய உள்ள கொண்டு வந்து, இந்த மாரி உப்பளம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து நாங்க kanyakumari வந்துட்டோம். kanyakumari வந்து நாங்க உள்ள நுழைஞ்சுட்டோம். kanyakumari யில நீங்க பார்க்க வேண்டிய இடம் அப்டின்னா, காந்தி மண்டபம், விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை.
சரி.
அதுக்கப்புறமா வந்து இங்கேருந்து அந்த போட்டிங் சர்வீஸ்ல உங்களுக்கு பக்கத்துல இருக்க வட்டக்கோட்டை வர கூட்டிட்டு போவாங்க.
NH 45 N road,
நாங்க இப்ப நிக்கிறது வந்து NH 44 road end. அதாவது வந்து kanyakumari யிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போகக்கூடிய NH 44ஓட எண்ட் பாயிண்ட் இது. இந்த எண்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது இது ஒரே ரோடு. இந்த NH 44ஓட கனெக்ஷன்ல தான் காஷ்மீர் வரைக்குமே போகுது. அவ்ளோ பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் இது.
நெடுஞ்சாலை, ஹைவேஸ்.
எஸ் ஹைவே.
எஸ்.
இங்க kanyakumari யில பார்த்தீங்கன்னா, நீங்க இறங்கி நடந்தீங்கன்னா, ரோடோட 2 பக்கமும் சின்ன கடைங்கள்ல இந்த கடல் சார்ந்த பொருட்கள நெறைய விப்பாங்க. இந்த சிப்பி, இந்த கடல்ல விக்கிற சங்கு, கிடைக்கக்கூடிய சங்கு, பாசி இதெல்லாம் வச்சு அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வந்து விப்பாங்க. அது கொஞ்சம் அங்க ஃபேமஸ். ஏன்னா, kanyakumari யில நெறைய கலர் கலரான இந்த மாரியான பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னொன்னு 3 கடலும் சங்கமிக்கிற இடம்.
முக்கடல் சங்கமிக்கும் இடம் kanyakumari. இது வந்து காந்தி மண்டபம்.
இது வந்து காந்தி மண்டபம். இந்த மண்டபம் வந்து காந்தியோட நினைவா கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க இதுக்கெல்லாம் போகல. ஏன்னா நம்மளுக்கு அவசரமாச்சு. நம்ம போறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி, நம்ம 3 o'clock ஆச்சு.
3:00
ஏன்னா 4 மணியோட க்ளோஸ்ன்னு சொன்னாங்க.
போட்டிங் வந்து க்ளோஸ் ஆயிடும் விவேகானந்தர் பாறைக்கு. அதனால நாங்க போட்டிங் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால இது உள்ள போகாம, நாங்க இத அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு நேரா போட்டிங்க்காக போயிட்டோம்.
அப்படியா?
போட்டிங் வந்து விவேகானந்தர் பாறைக்கு மட்டும் தான் விடுறாங்கங்க. ஏன்னா இன்னமும் வந்து திருவள்ளுவர் சிலைய ஓப்பன் பண்ணல.
பராமரிப்பு வேலை அங்க நடந்துட்டு இருக்கு.
பராமரிப்புல தான் இருக்குது.
எஸ்.
இன்னமும் திருவள்ளுவர் சிலை பராமரிப்புல தான் இருக்குது. இப்போ வந்து நாங்க போனது என்னையா உங்க பின்னாடி ஒருத்தர் விளக்கமாத்தோட வராரு.
அவர் கடைய கூட்டுறாரு. எப்பா நீ வேற. இது வந்து இந்த கோவில் வழியா தான் போறோம். நம்ம அந்த பகவதி அம்மன் கோவில் தானே?
ஆ எஸ். ம். kanyakumari அம்மன்னு சொல்லுவாங்க.
ஆமா. எஸ்.
அந்த அம்மன பகவதி அம்மன்னும் சொல்லுவாங்க.
ஆமா. எஸ்.
பகவதி அம்மன் கோவில் வழியா தான் அந்த பக்கம் போகணும்.
கடை அப்ப சாத்தி தான் இருந்துச்சு நம்ம போறப்ப.
ஆ ஆமா.
மத்தியானம் போனதுனால.
நாங்க வந்து நட சாத்தி இருந்தது. நாங்க இந்த பக்கமா போனோம். ஆக்சுவலா அந்த கோவிலுக்கு நேர் சைட்ல போயிட்டு, அதுல அப்படியே அந்த பக்கமா வந்து போனீங்க அப்படின்னா, போட்டிங்க்கு போலாம். இங்க இருக்கிற அந்த போட்டிங் என்னன்னா, மித்த இடங்கள்லலாம் வந்து கடலோர நேவி வந்து எந்த போட்டிங் இதையும் வந்து ரன் பண்ண மாட்டாங்க. இங்க மட்டும் தான் வந்து நேவி தான் ரன் பண்றாங்க இந்த போட்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா. ஜஸ்ட் இது வந்து ஒரு வியூ பாயிண்ட் அவ்வளோதான். இந்த இடம் வந்து ஜஸ்ட் வியூ பாயிண்ட். இங்க நின்னு வியூ பண்ணீங்க அப்படின்னா, விவேகானந்தர் பாறை அண்ட் திருவள்ளுவர் சிலை 2மே வந்து ரொம்ப நல்லா இங்க தெரியும். இது ஒரு வியூ பாயிண்ட். இது வந்து கோவிலோட பின்பக்கம். திரும்ப நம்ம அங்க முன்பக்கம் சைடுல நின்னுட்டு இருக்கோம். முன் பக்கம் திரும்ப போயிட்டு போட்டிங்க்கு வந்தோம். உண்மையாவே சொல்றேன், நான் சின்ன புள்ளையிலருந்து இங்க நெறைய முறை போயிருக்கேன். இந்த முறை தான் கூட்டமே இல்லாம இருந்துச்சு இந்த போட்டிங் ஏரியா. எங்க போறீங்க?
போட்டிங் போறோம்.
எங்க போட்டிங் போறீங்க?
kanyakumari யில விவேகானந்தர் பாறை பார்க்கணும்.
ஓ!
பிறகு திருவள்ளுவர் சிலை பார்க்கணும் வந்திருக்கோம்.
ஆஹா.
எங்கேருந்து வந்திருக்கு கேட்கல நீங்க?
எங்கருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னையில இருந்து வரீங்களா? நார்த்ல இருந்து சவுத்துக்கு வந்திருக்கீங்க.
கிட்டத்தட்ட 600-700 கிலோமீட்டர் டிராவல் ஆகி இங்கே வந்திருக்கோம்.
ஓஹோ!
அதுவும் 4 மணிக்குள்ள க்ளோஸ் சொன்னாங்க. அதான் அவசர அவசரமாக போயிருக்கு.
சாப்பிடாம.
சாப்பிடாம கூட போயிருக்கோம்.
அத சொல்லலையே.
சாப்பிட கூட இல்லை, நாங்கள் காலைல சாப்பிட்டோம் தான்.
ஆ. இது வந்து எத்தன ரூபாய் டிக்கெட்டு?
இது வந்து 75 ரூபாய் டிக்கெட். அதாவது இங்கே 300 ரூபாய் டிக்கெட் ஒன்று இருக்குது. ஒரு ஆளுக்கு 300 ரூபாய், 75 ரூபாய் 2 டிக்கெட் இருக்குது. நம்ம பட்ஜெட் ஹெவி பட்ஜெட் தாங்காதுங்கிறதுனால தான் நாங்கள் 75 ரூபாயில போயிருக்கோம். ஏன்னா கூட்டமும் அதிகமாக இருக்குது.
இல்ல இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்கு. யூசுவலி இருக்கிறத விட. இந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம்னு இருக்கே. இந்த பூம்புகார் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
இது வந்து இங்கே தான் இருக்குது. அது மூடிடுச்சு. கடல்ல வந்து மூழ்கிருச்சு அது. ஆனால் அதுக்கு அது இருந்ததுக்கான அடையாளங்களுக்கான அங்கே வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சில புது வேலைகள் புதுப்பிச்சுட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழைய போர்ட் பூம்புகார். கடல்ல இருக்கு. கடலுக்குள்ள இருக்கு இப்ப அது.
இங்க 2 விதமான போட்டிங் ஒண்ணு இருக்கு. ஒண்ணு வந்து நார்மல் வே, இன்னொன்னு வந்து 300 ரூபீஸ் ஸ்பெஷல் டிக்கெட் வேன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த கியூவ ஸ்கிப் பண்ணி போற மாதிரி ஒரு செஷன் இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு கியூல இல்லாம டைரக்ட்டா வந்து போயிடலாம். இதுல இன்னொரு ஒண்ணு இருக்கு. அது வந்து என்னன்னா, இங்கேருந்து உங்கள வட்டக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்கு. கன்னியாகுமரியிலருந்து ஒரு 4 to 5 kilometres தாண்டின்னு நெனைக்கிறேன். ஒரு கோட்டை. அந்த கோட்டை வந்து கடலோரத்துல கட்டப்பட்டிருக்கும். அந்த கோட்டைக்கும் இங்கேருந்து போட்டிங் சர்வீஸ் இருக்குது. இது வந்து நம்ம இப்ப கியூல வந்து நிக்கிறோம், விவேகானந்தர் பாறைக்கு போறதுக்காக. இங்க நிக்கும்போதே நம்ம விவேகானந்தர் பாறைக்கு போகும்போதே ஒரு சின்ன kanyakumari பத்தின ஒரு விஷயத்த பார்த்துடலாம். kanyakumari அப்படிங்கிறது வந்து குமரி மாவட்டம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ நாகர்கோவில் kanyakumari மாவட்டம்னு இருக்குது. இந்த குமரி மாவட்டத்தோட குமரி கடற்கரையோட வரலாறு அப்படிங்கிறது சுமார் 4000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க பக்கத்துல கிடைக்கக்கூடிய கற்காலம், வரலாற்றுக்கும் முந்தைய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்காலத்தோட கருவிகள்லாம் இங்க கிடைக்குது. அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, பழம்பொருட்கள் கையால செய்யப்பட்ட மண் ஜாடி, அப்புறம் சில பொருட்கள்லாம் கூட இங்க வந்து கிடைச்சிருக்கு, இந்த குமரி மாவட்டத்துல. இதெல்லாம் வச்சு நாம இத 4000 வருஷம் பழமையானது. அதுவும் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நகரத்துக்கு இணையான ஒரு தலை தோங்கிய நகரம் அப்படின்னும் சொல்றாங்க. இங்க தான் வந்து குமரி கடல் கொண்டதுனால ஒரு கடல் உள்ள ஒரு நகரமே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுறதும் இங்க இருக்குது.
இப்ப இங்க வந்து வந்து 2 லைன் நிக்க வச்சாங்க. ஜென்ஸ்க்கு ஒரு லைன், லேடீஸ் தனியா தனித்தனியா நிக்க சொல்லிட்டாங்க.
3 போட்டு. இதுல வந்து ஒண்ணு வந்து நடுவுல நிக்கும். கடலுக்கு நடுவுல. ஒண்ணு அங்க ஏத்திட்டு இருப்பாங்க. இன்னொன்னு இங்க ஏத்திட்டு இருப்பாங்க. இங்க இருக்கிற மக்கள் ஏறுனதுக்கு அப்புறமா இங்க இருந்து அப்புறம் அங்க, அங்க இருந்து இங்கன்ற மாரி அவங்க கன்டினியூவா ரன் பண்ணிட்டே இருக்காங்க. அத கொண்டு வந்து அவங்க லேண்ட் பண்றதாகட்டும், திரும்ப அங்கருந்து அவங்க அத ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போய் அந்த கடல்ல கொண்டு போறதாகட்டும், அதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவம். அது மாரி லைஃப் ஜாக்கெட் இல்லாம யாரையுமே அவங்க ஏத்த மாட்டாங்க. யாரையுமே ஏத்த மாட்டாங்க. லைஃப் ஜாக்கெட் வந்து அதுல ரொம்ப மஸ்ட்.
கம்பல்சரி போடணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா போட்டிருக்கணும். லைஃப் ஜாக்கெட் இல்லாம ஏத்தவே மாட்டாங்க. யாரையுமே ஏத்த மாட்டாங்க. அப்புறம் அந்த பக்கத்துல நிக்குதுல்ல ஒரு பெரிய ஷிப் ஒண்ணு.
ஆமா.
அதுல தான் வந்து நம்மள வட்டக்கோட்டைக்கு கூட்டிட்டு போவாங்க. நீங்க வட்டக்கோட்டைக்கு போறீங்க அப்டின்னா, உங்கள அதுல தான் அவங்க வந்து கூட்டிட்டு போவாங்க.
திருவள்ளுவர் சிலைய இங்கேருந்து பார்க்கலாம். பட் அங்க வந்து போய் லேண்டிங் ஆகாது. நம்ம போறது விவேகானந்தர் பாறைக்கு தான் போவோம். ஏன்னா விவேகானந்தர் பாறைக்கு தான் நம்ம வந்து இப்ப போய்க்கிட்டு இருக்கோம். ஏன்னா அங்க தான் இப்ப அலோடு. ஆனா திருவள்ளுவர் சிலைக்கு இப்ப பராமரிப்பு வேலை நடந்ததுனால அங்க வந்து போட் பயணத்த தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு நல்லா குஷியாக நல்லா என்ஜாய் பண்ணி வீடியோலாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஹாப்பியாக ட்ராவல் பண்ணோம். நாங்கள் போன டைம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம் பார்த்துக்கோங்க, ஓணம் ஃபெஸ்டிவல் டைம். அதனால பார்த்தீங்கன்னா எல்லா பீப்புள்ஸும் ஹாலிடேஸ்னால கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கூட்டமாக தான், க்ரௌடாக தான் இருந்துச்சு.
இல்ல, இல்ல. நீங்க பார்த்தது கூட்டமே இல்லாத நேரம்.
இல்லையா? நம்ம இங்கே போய் 30 ரூபா டிக்கெட், ஆளுக்கு ஒரு ஆளுக்கு 30 ரூபா டிக்கெட் வாங்கினா தான் உள்ளே போக முடியும். அந்த விவேகானந்தர் பாறையை பார்க்க, அந்த விவேகானந்தர் ராக்கை பார்க்குறதுக்கு. கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. ஆனால் இவங்க கூட்டம் இல்லை இல்லைன்றாங்க, ஆனால் கூட்டம் நிறையா கூட்டம் இருக்குது.
நீங்க வந்து இன்னும் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதோ எக்ஸாம் டைம்ன்றதுனால எனக்கு கூட்டம் இல்லையோன்னு ஃபீல் ஆச்சு. பட் இத விட ரொம்ப ஹெவி கிரவுட் இருக்கும்.
ஆனால் நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம மேபி மோடி வந்து போனதுனால அதனால கூட இருக்கல இல்லை.
ஆ அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனால் நல்லா சுத்தமாக எல்லாமே நீட்டாக இருந்துச்சு, ரொம்ப பக்காவாக எல்லாமே.
எப்பவுமே இங்க வந்து கூட்டம் நெறைய இருந்ததுன்னா, கொஞ்சம் ஹெவி கிரவுடட்னால கொஞ்சம் கூட்டம் கும்ப இதாகும். மித்தபடி கிளீனிங்க்கு அங்கங்க ஆளுங்க இருந்துட்டே இருப்பாங்க. அதனாலயே உங்களுக்கு ரொம்ப வந்து நீட்டா மெயின்டனன்ஸ் இருக்க தான் செய்யும். இவ்ளோ பேர் வந்து போறாங்கல்ல. கிட்டத்தட்ட வந்து இந்தியாவோட கடைக்கோடி அப்படிங்கிறதுனால அதிகமான டூரிஸ்ட் பெர்சன்ஸ ஈர்க்கக்கூடிய இடமும் இது. அதனாலேயே இங்க அதிகமா கொஞ்சம் கிளீன்லினஸும் மெயின்டெயின் பண்றாங்க.
இந்த விவேகானந்தர் பாறையை பார்த்தீங்கன்னா 3 தலங்களாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா. இந்த விவேகானந்தர் பாறையில வந்து 3 தலங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு வந்து ஆ சபா மண்டபம், தியான மண்டபம், ஸ்ரீபாத மண்டபம் அப்படின்னு 3 இதா இருக்குது.
சபா மண்டபம், ஸ்ரீ
ஸ்ரீபாத மண்டபம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு பாதம் மட்டும் இருக்கிற மாரி இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து பகவதி அம்மன் ஒத்த கால்ல நின்னு தவம் பண்ணதா சொல்றாங்க. யாருக்காகன்னா, சிவன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக. அந்த அம்மா அங்க தான் நின்னு தவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாதம் தான் அங்க பதிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஸ்ரீபாத மண்டபம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, சபா மண்டபம். சபா மண்டபம் அப்படிங்கிறது நம்ம இப்ப நேரா பார்க்குறோம் இல்லையா? அதுதான் சபா மண்டபம். இது உள்ள போனீங்க அப்படின்னா, நேர்ல ஒரு பெரிய விவேகானந்தர் சிலை இருக்கும் அங்க. பெரிய வெண்கல சிலை. அந்த நடுவுலயா இருக்கும். அத சுத்தி வந்து ஃபுல்லா கருங்கல் தூண்கள்ல ரொம்ப அழகா இருக்கும். அந்த கட்டிடக்கலையே ரொம்ப அழகா இருக்கும். அது உள்ள போனீங்கன்னா தான் அதோட அருமைய நீங்க ஃபீல் பண்ண முடியும். நாங்க உள்ள போன வீடியோஸ் காமிக்கிறோம். அதுக்கு ஆமா.
உள்ள வீடியோ அலௌட் கிடையாது.
உள்ள வீடியோஸ் அலவுட் கிடையாது. வெளியில மட்டும் தான் எடுக்க முடியும். உள்ள போயிட்டு வீடியோஸ் அலவுட் கிடையாது. எந்த மண்டபத்துக்குள்ளயுமே உள்ள வீடியோஸ் அலவுட் கிடையாது. அதுக்கு பிறகு வந்து தியான மண்டபம். தியான மண்டபத்துல உள்ள போனீங்க அப்படின்னா, ரொம்ப காமா இருக்கும். நீங்க உட்கார்ந்து தியானம் பண்றதா இருந்தா பண்ணலாம். டேபிள் சேர்ஸ்லாம் கூட போட்டிருப்பாங்க. இல்ல நீங்க தரையில உட்கார்ந்தும் தியானம் பண்ணலாம். அந்த மாதிரியான அமைப்போட இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா, சூரியன் உதிக்கிற இத வந்து நம்ம இங்க இருந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற மாரி ஒரு ஸ்பேஸு.
எஸ்.
பட் இங்க வந்து எர்லி மார்னிங் I think 7 மணிக்கு அப்புறம் தான் அலவுடுன்னு நெனைக்கிறேன். அதனால நம்மால சூரியன் உதிக்கிறதெல்லாம் அவ்வளோ இதா பார்க்க முடியாது. கடற்கரையில இருந்து பார்த்துக்கலாம் அவ்வளோதான்.
இந்த விவேகானந்தர் பாறை எப்படி உருவாச்சுன்னு சொல்லி அந்த ஹிஸ்டரி தெரியுமா உங்களுக்கு?
1800கள்ல விவேகானந்தர் வந்து இந்த பாறையில உட்கார்ந்து ஒரு 3 நாள் தவம் பண்ணதா சொல்றாங்க.
ம். ம்.
கடலுக்குள்ள நீந்தி வந்து இங்க உட்கார்ந்து 3 நாள் தியானம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி தியானம் பண்ணத நினைவா அவரோட 100வது வருஷமான 1963ல இந்திய அரசு அவருக்காக ஒரு நினைவு சின்னம் எழுப்பணும் அப்படின்னு நினைக்கும்போது, இங்கே இருந்த இந்த விவேகானந்தர் வந்து தியானம் பண்ணதா சொல்லப்படுற இந்த பாறையில ஒரு நினைவு மண்டபம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி கட்டுறதுக்கு ஆரம்பிச்சு, அத வந்து 1970ல தான் திறக்குறாங்க. ஆனா
எஸ். ஆமா.
அந்த டைம்ல தான் அத திறந்து பொதுமக்கள் பார்வைக்கும் அத வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கரெக்ட். ஆமா. ஆனா பார்க்க செம்மையா இருந்துச்சுங்க. வியூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க, செம்மையா இருந்துச்சுல்ல? கடல்ல செம்ம வியூ.
ரொம்ப அழகா, அருமையா இருந்துச்சு. ஏன்னா 3 கடல் சங்கமிக்குது.
ஆமா. முக்கமுக்கிய ஆமா. முக்கடல் சங்கம்.
வங்கக்கடல், இந்திய பெருங்கடல், அரபிக்கடல். 3 கடலும் வந்து சங்கமிக்கிற இடம். தண்ணி அப்படி ஒரு ஆர்ப்பரிச்சு வந்து அலைய வந்து கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருந்துச்சு.
எஸ்.
நீங்க வந்து அத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எவ்ளோ நேரம் பார்த்தாலும் நேரம் போறதே தெரியாது. அந்த அளவுக்கு அது போய்க்கிட்டே இருந்துச்சு. இந்த 4000 வருஷம் பழமையான இந்த நகரத்தோட இன்னைக்கு இது வந்து தமிழ்நாட்டோட இருக்குது இல்லையா? இத வந்து தமிழ்நாட்டோட இணைக்கிறதுக்காக ஒரு 11 பேர் உயிர் குடுத்திருக்காங்க.
இந்த மாவட்டத்தவா?
எஸ்.
kanyakumari.
kanyakumari மாவட்டம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டோட இணைஞ்சிருக்கிறதுக்கும் 11 பேர் உயிர் குடுத்திருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர் இந்த தமிழ்நாட்டோட, ஏன்னா தமிழ் மொழி பேசுறவங்க தான் நாங்க. எங்கள நீங்க தமிழ்நாட்டோட தான் இணைக்கணும் அப்படின்னு மொழிவாரி மாநிலமா பிரிக்கும்போது ரொம்ப உறுதியா அதுக்காக சண்டை போட்டவர் நேசமணி.
நேசமணி. நான் மார்ஷல் நேசமணி.
மார்ஷல் நேசமணி.
அவருடைய ஸ்டாச்சுலாம் இருக்காங்க. அவர் ரொம்ப ஃபேமஸானவர் அங்க.
ஆமா, ஆமா. மார்ஷல் நேசமணி பத்தி இன்னைக்கு எத்தன பேருக்கு இங்க தெரியும்னு தெரியல.
எஸ்.
அவர பத்தி நெறைய பேசலாம். நான் கண்டிப்பா மார்ஷல் நேசமணி பத்தி நம்ம ஒரு ஷார்ட்ஸாவது அட்லீஸ்ட் ரெடி பண்ணி போடலாம். அவர் வந்து நெறைய விஷயங்கள் இந்த மாவட்டத்துக்காக பண்ணியிருக்காரு.
நாம இப்ப உள்ள போறது தியான மண்டபம். சர்வதேச சுற்றுலாத்தலமான kanyakumari ஒரு வட இந்திய முகமா மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இங்க இது ஒரு தமிழ்நாட்டோட மாவட்டம். இது இங்க ஒரு தமிழ் முகம் நிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், தமிழக அரசு கலைஞர் அப்போ அரசு முதலமைச்சரா இருந்தாரு. அப்ப வந்து 1996ல திருவள்ளுவருக்கு ஒரு சிலை அமைக்கலாம் அப்படின்னு அங்கிருந்த ஒரு பாறை மேல திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கணும்னு திட்டமிட்டு 2000ஆம் ஆண்டு ஜனவரியில இத வந்து திறக்குறாங்க. 1330 குறள்களை எழுதின திருவள்ளுவருக்கு 133 அடி உயரத்துல ஒரு சிலைய திறந்தாங்க. இன்னமும் அந்த சிலை கம்பீரமா அங்க நிக்குது. கடல் மட்டத்திலிருந்து 30 அடி உயரம் கொண்ட பாறையில இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. 7000 டன் எடை கொண்ட கற்களால இந்த சிலை 3681 மிகப்பெரிய கற்களால வடிவமைக்கப்பட்டிருக்கு. பண்டைய தமிழ்நாடு அப்படிங்கிறது வட வேங்கடம் முதல் தென் குமரி வரை அப்படின்னு நமக்கு பாடல்கள்ல கிடைக்குது. அப்படிப்பட்ட தென் குமரியில தான் நாம வந்து நிக்கிறோம். ரொம்பவே ரம்மியமான சூழ்நிலை. பாருங்களேன், வானம் எப்படி ஒரு ப்ளூ கலர்ல அப்படியே கண்ணுல ஒத்திக்கிற மாரி இருக்கு.
ஒரு கோட்டை போன்ற அமைப்புல இருக்கு பாருங்க. அந்த கட்டட அமைப்பு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா செம்மையா இருக்குல்ல. நல்லா நடு கடல்ல நின்னு ஒரு கோட்டை மாரி கட்டி அந்த இது செட்டு.
நல்ல ஒரு ம். எனக்கு அத மாரி இந்த திருவள்ளுவர் சிலையோட நிழல் மாதிரி இங்க இருந்து பார்க்கும்போதெல்லாம் அது தெரிஞ்சுதா, அது இன்னும் ரொம்ப அழகா ஃபீல் ஆச்சு. கடலுக்கு நடுவுல அவர் வந்து நின்னுட்டு இருக்கிற மாரி ஒரு ஃபீல் ஆச்சு. உண்மையாவே ரொம்ப அருமையான இடம். நீங்க பார்க்கும்
நீ பார்க்க வேண்டிய, அதாவது சுற்றுலா தலங்கள்ல பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடம் kanyakumari vivekananda parai. அது
அந்த மாரி இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் உண்டு. தமிழகத்துல இருக்கக்கூடிய 4 திணைகள் இருக்கு. இங்க வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
இங்க பாலை மட்டும் கிடையாது. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் இப்படி 4 திணைகளும் கொண்ட மாவட்டம் இது.
ம்.
ஐந்திணை கொண்ட மாவட்டம் எதுன்னு தெரியுமா?
எது எது? பாலை இருக்கு. எங்க இருக்கும்? எங்க இருக்கு? அது எங்க இருக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா? அங்க அந்த பாலைவனம் இருக்கா?
ஆமா. 5 நிலங்களும் இருக்கு. நான் இத வந்து உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன். 5 நிலங்களும் கொண்ட ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டுல இருக்கிறது தூத்துக்குடி. 2004ல நடந்த சுனாமியோட ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்ட ஒரு நகரமும் இது.
ஆனா அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்துட்டாங்க பாருங்க. 2004ல வந்து ஒட்டுமொத்தமா இந்த நகரமே அழிஞ்சுது. தண்ணி உள்ள வந்து அவ்ளோ ஒரு பெரிய ஆழி பேரலை வந்து இந்த ஏரியாவையே வந்து நாசமாக்குச்சு.
அப்பயும் இந்த திருவள்ளுவர் சிலை கம்பீரமா தான் இருந்துச்சு.
அதுக்கு சிலைய தாண்டி வந்துச்சு.
சிலையை அந்த சிலைக்கு மேலதான் சுனாமி வந்துன்னு சொல்றாங்க.
சிலைய அதுக்கு மேல நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த சிலை எவ்ளோ பெருசு இருக்கு. இந்த சிலைக்கு மேல வந்து ஒரு அலை வந்துச்சு அப்டின்னா, இங்க இருந்த ஊர் எவ்வளவு தூரம் அழிஞ்சு போயிருக்கும்.
அந்த சிலைக்கு மேல கடலுடைய அலை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
இங்க இருக்கிற மக்கள் எவ்ளோ தூரம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாதிக்கப்படும்.
ஆனா அதிலிருந்தும் மீண்டு வந்திருக்கிறாங்க.
kanyakumari மாவட்டத்தை பத்தியும் அங்க இருக்கிற விவேகானந்தர் பாறையை பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவலை கேட்டீங்க, பார்த்தீங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய் மக்களே.